லோ பட்ஜெட்டில் எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்க, உங்களுக்காக தீபாவளி முடிஞ்சாலும் தீபக் கார்ஸில் வெடி சத்தம் மட்டும் இன்னும் கேட்டுன்னே இருக்கும். எவ்வளோ சூப்பரான ப்ரைஸுக்கு தெரியுமா? வெறும் லோ பட்ஜெட்டுங்க. இந்த வண்டி கொடுக்குற விலைக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. கேட்டு பாருங்க. டிஎன் டுவெண்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு ஹுண்டாய் ஐ டென் போட்டிருந்தேன். அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி இது. அந்த ஹுண்டாய் ஐ டென் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி டூ வீலரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்தாருங்க. நம்ம சொன்ன மாதிரி தான் செய்வோம், செய்கிறது தான் சொல்லுவேன். ஏன்னா டூ வீலர் கொடுத்துட்டு கார் எக்ஸ்சேஞ்ச் போடுங்கன்னு போட்டிருந்தேன். உங்களுக்கும் இதே சொல்கிறேன். இந்த வண்டிக்கு நீங்கள் புல்லட் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கலாம், டூ வீலர் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கலாம், கார் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கலாம், எது வேணால் எடுத்துக்கிறேங்க. அது சொன்ன ப்ரைஸுக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. ஐட்டனை நீங்கள் போட்டு பாருங்க, வீடியோவில் பாருங்க. சரியான விலைக்கு கொடுத்தேன். அவர் ரொம்ப சந்தோஷமாக எடுத்து போனாருங்க. வண்டி அவ்வளோ சூப்பராக இருந்தது சொன்ன மாதிரி. இப்போ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் ஆறு லட்சம், அஞ்சரை லட்சம், சில பேர் அஞ்சு லட்சத்துக்கு கூட போடுவாங்க. இது வந்து ஆறு ஏர்பேக் கொண்டது. நான் சொன்ன ப்ரைஸே கிடையாதுங்க. வீடியோவோட முடிவு முடிவில் சொல்கிறேன். ஏன்னா வண்டியோட கண்டிஷன் தெரிஞ்சால் மட்டும்தான் நான் சொல்கிற லோ ப்ரைஸு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பரான குறைவான ப்ரைஸ் கொடுக்குறேன். இதோட கண்டிஷன் எல்லாமே வீடியோவில் ஃபுல் வீடியோவில் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு, டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான். இந்த வண்டி நாலுமே டயர் எதுவும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு டயர் எயிட்டி பர்சன்ட் இருக்குது, ரெண்டு டயரு ஆஃப் பட்டன் இருக்குது. அதே போல் வந்து இது ஆறு ஏர் பேக்கு கொண்டதுங்க. ஏன்னாக்கா ஆறு ஏர் பேக்கு எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட்ல ரேர். அதுவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஓல்டு மாடலெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ரேர் கிடைக்காது. ஏன்னா அன்னைக்கு டாப் மாடல் இது மட்டும்தான். என்னோட இன்னைக்கு ப்ரைஸும் இருபத்தி நாலு லட்ச ரூபாய் கடைசியாக நிற்கும் போது எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரடு. ஆனால் நான் உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன். காரணம் என்னோட சேனலை பார்க்குற உங்களுக்கு மட்டும் தான் ஆஃபரு. அதுவும் நீங்கள் டைரெக்டாக பார்த்துக்கிட்டே பேசலாம். நல்ல கஸ்டமரு. இப்போ இவருக்கு இவருக்கு வந்து நான் வந்து ஒரு சூப்பர் கார் எடுத்து கொடுத்தாச்சு. சரி இது வித்துருங்கன்னு சொன்னார், அதனால கொண்டு வந்திருக்கிறேன். நான் உங்களுக்காக தேடி அவர் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணார் நான் காமிக்கிறேன். இந்த வண்டியில் இப்போ ஃப்ரண்ட்டில் எல்இடி லைட் மட்டுமே இது ஃபோர் தௌசண்ட்ங்க. கூலர் சிஸ்டம் எல்இடி லைட்டு ஆட்டோமேட்டிக்காக கூலிங் ஆகும். அதே போல் இது வந்து மேனுவல் கியரு, ஹை ஸ்பீட் இன்ஜினுங்க. எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரடு ஒரு காட்டு யானையே வளருங்க. நீங்கள் கா நீங்கள் ஃபாரஸ்ட் டிரைவுக்கெல்லாம் இந்த வண்டியெல்லாம் போனால் காட்டு யானையே மிரளும். ஏன்னா வண்டியே யானை மாதிரி இருக்கும். இது கலர் பிளாக்னு நினைக்காதீங்க, நாகப்பழம் கலர், அதாவது கத்திரிப்பூ கலர், அதாவது பர்பிள் கலர். இங்கிலீஷில் சொன்னால் பர்பிள் கலரு, சரியான கலரு.
அதாவது இந்த கலரில் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க போகிறவங்காண்டி. இனோவா கிறிஸ்டாலையும் நிறைய லைக் பண்ணி இந்த கலர் போயிட்டு இருக்காங்க. எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட்லையும் நல்லா இந்த கலர் நிறையா மூவ் ஆச்சு. ஏன்னா ஒயிட் வந்து பொலிட்டிஷியன்ஸ்க்காக ஒயிட் எடுப்பாங்க, இதெல்லாம் பிஸ்னஸ்க்காக லுக்குக்காக எடுக்கிறவங்க வண்டி. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காரு. கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் தான் ஓடி இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணிங்க. வண்டியோட நம்பரோட தான் போட்டிருக்கேன். Fancy number car. அதாவது இந்த triple two zero triple two வண்டி நம்பர். ஃபேன்சி நம்பரில் லோ பட்ஜெட்டில் latest luxury seven seater car கட்டாயம் கிடைக்காதுங்க. அது தீபக் கார்ஸில் மட்டும்தான். எயிட் சீட்டர் காருங்க, இது செவன் சீட்டர் இல்லை, எயிட் சீட்டர் காரு. அவ்வளோ சூப்பரான காரு. உங்களுக்கு வீடியோவோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வண்டியை ஓட்டி மட்டும் பாருங்க. ஒரு டைம் உள்ளே உக்காரும் போதே ஒரு கெத்து இருக்கும். ஃபார்ச்சுனர்லேயும் சரி, இந்த எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் சரி, உக்காரும் போதே ஒரு அதில் உள்ளே போகும்போதே ஒரு ஃபீலிங் இருக்குங்க. வண்டியில் போகும்போதே ஒரு தைரியம் இல்லாத ஆளுக்கும் தைரியம் கொடுக்கும் இதில் உட்காரும்போது. ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் மாதிரி கணக்குங்க. அதெல்லாம் ஓட்டுறவங்களுக்கு மட்டும் தான் ஃபீலிங் தெரியும், ஓட்டி பார்க்குறவங்களுக்கு மட்டும் தான் ஃபீலிங் தெரியும். ஸோ இப்போ வண்டியோட கண்டிஷன் காமிக்கிற பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலில் பாருங்க. இந்த பகுதியில் ஒரு செலவும் இல்லை, ஒரே டென்ட் இல்லை. இந்த பகுதியில் லெஃப்ட் சைடில் ஒரு கிராச்சஸோ ஒரு டென்ட்டும் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எந்த செலவும் இல்லை. ஸோ லாங்லேருந்து பார்க்குறவங்க, தூரத்துலேருந்து வர்றவங்க நம்பி வரலாம். ஏன்னா இன்ச்சு பையா இன்ச்சு காமிக்கிறேன். அதே போல் உள்ளே காமிக்கிறேன் பாருங்க. இங்கே வர சைடு ஃபுட் ரெஸ்ட் கூட போட்டுருக்காங்க. Extra extra side foot rest இருந்தாவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே போல் உள் இன்சைடு பாருங்க, ரொம்ப நீட்டாக கிளியராக இருக்கும். நாலு window, power window, back wiper, ஆறு ஏர் பேக்கும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எங்கெங்கே ஏர் பேக் வருதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. கோ டிரைவரு ஃப்ரண்ட்டுங்க, டேஷ்போர்டில் ஒரு ரெண்டு ஒன்று இருக்குது, ஸ்டேரிங்கில் ஒன்று இருக்குது, ரைட் சைடு போஸ்டரில் ஒன்று இருக்குது, லெஃப்ட் சைடு போஸ்டரில் ஒன்று இருக்குது. அதே போல் பின்புறம் ஒரு போஸ்டர் இருக்கும். நம்ம உட்கார சைடு டிரைவர் சைடில் ஒரு இது இருக்குது. அதே போல் ரைட்டு லெஃப்ட் ரெண்டுத்துலேயுமே இருக்கும். இன்டீரியரு ஷீட் கவரெல்லாம் பத்து பைசா செலவு இல்லைங்க. அப்படியே நீங்கள் நீட்டாக யூஸ் பண்ணலாம். அப்பிள்சரி எல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது. பொ பொறுமையாக பாருங்கள். பேக் சைடு சீட்டு கூட நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இது போல் யாருமே காமிக்க மாட்டாங்க. தடபுடான்னு காமிக்கிறது கிடையாது. தீபக் கார்ஸில் சிஸ்டம்லாம் ஒர்க்கிங் தான், கம்பெனி சிஸ்டம் தான் இருக்குது. இது வந்து டச் ஸ்க்ரீன், அதாவது கம்பெனி சிஸ்டம் வந்துடும்.
பாருங்க, ஏன் இவ்வளோ தெளிவாக காமிக்கிறேன்னா, நீங்கள் வந்தால் கண்ணு மூடின்னு வாங்கணும். வந்த வியாபாரம் மட்டும் தான் பேசுவோம். அந்த ஐட்டன் அதே மாதிரி தான் பேசினார் கஸ்டமரு. சொன்ன மாதிரி இருந்துச்சு. மட்டும் வண்டி மட்டும் ஓட்டியே பார்க்கலங்க அவரு. வேணா அவரோட நம்பர் கொடுக்குறேன், ஓட்டி படாரேன் கேளு பாருங்க. ஓட்டி பார்க்காம வாங்கினாரு. ஏன்னா அந்த அந்த அளவுக்கு கண்டிஷன் வண்டி இருக்கும். நம்ம காமிக்கிறோம். ஏன்னா வீடியோவில் முழுசாக காமிச்சிட்டு பிறகு வண்டி ட்ரையல் பார்க்கறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு கட்டாயம் ட்ரையல் தரேன். ட்ரையல் பார்க்கறது ஃப்ரீ தான். பத்து கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, வண்டி பிடிச்சிருந்தா. இந்த பக்கம் பாருங்க, இந்த ஷீட்டை வந்து ஃபோல்டபுள் ஷீட்டுங்க. மடிச்சுட்டு ரெண்டு ஷீட்டும் இதே போல் மடிக்கலாம். மடித்து ஒரு லக்கேஜே வச்சு போகலாம். ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த லக்கேஜ். சில பேர் லக்கேஜ் இவ்வளோ வரைக்கும் ஜவுளி கடைக்காரங்கெல்லாம் அது மாதிரி தான் எடுத்துன்னு போகிறாங்க. இது மாதிரி வண்டியில் நீங்கள் எந்த லக்கேஜ் யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம். ஏன்னா வண் ஷீட்டெல்லாம் ஃபோல்டபுள் ஷீட்டு தான். ரெண்டு ஷீட்டுமே மடிச்சுட்டு சில பேர் ரெண்டு பேர் ஒரு ஃபேமிலி தூங்குறாங்க. வெளியூரில் ரூம்லாம் எடுக்கிறதுக்கு சார்ஜஸ் அதிகமாக இருக்குன்றதுனால இந்த ரெண்டு ஃபோல்டபுள்லாம் ரெண்டு ஃப்ரண்ட் சீட் கூட மடிச்சிட்டாங்கன்னா மூணு பேர் படுக்கலாம் உள்ள. எக்ஸ்யூவியில் மட்டும்தான் அந்த ஒரு ஸ்பேஸ் நல்லாயிருக்கும், ஷீட்டு ஃபோல்டபுளாக இருக்கும், காம்பேக்டான இருக்கும். அதே போல் இது டாப் மாடலு. பேக் பம்பர் பாருங்கள், சேஃப்டி போட்டிருக்காரு. ஏன் இப்போ பேக் பம்பர் போடுறோன்னா பாருங்கள், இடித்து இது சொட்டா இருக்குது, செலவு கம்மி. அது இல்லாமல் இருந்தால் நீ five thousand to ten thousand செலவு இதுக்கு வச்சுருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஃபுல் ஃபைபர் தான். ஸோ இந்த பகுதியிலையும் அந்த செலவு இல்லை. அந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் பாருங்கள், ரைட் சைடு கூட ஒரு டென்ட்டு ஒரு கிராச்சஸ், நீங்கள் பெயிண்ட் பண்ண பண்ணி பண்ணக்கூடிய வேலையை எதுவுமே இல்லை. பாடி தெளிவாக இருக்கும், எந்த செலவும் இல்லை. ரொம்ப ரொம்ப சீப் ப்ரைஸு. நம்ம வேணால் சேலஞ்சு கட்டிக்கலாம் இந்த வண்டிக்கு. நான் போடுற ப்ரைஸ் எங்கன்னா கொடுக்குறாங்களா பாருங்கள். டயரெல்லாம் நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பாருங்க, டிரைவர் ஷீட்டில் கிலோமீட்டர்லாம் உங்களுக்கு காமிரும் பாருங்க. நம்ம பொறுமையாக தான் போடுவோம். ஒன்று நாற்பத்தி அஞ்சு ஓடி இருக்குது, எந்த ஒர்க்கும் இருக்காது. A C, power steering, power window, central lock. Kilometre காமிக்கிற கொடுங்க. கிலோமீட்டர் பாருங்க, ஒன்று நாற்பத்தி அஞ்சு ஜென்யூன் மைலேஜ். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை கஸ்டமருது. நீங்கள் இன்ஜின் ரூமெல்லாம் கூட காமிக்கிறேன், நல்லா தெளிவாக இருக்கும்.
வரும்போதே ஒரு முடிவோடு வாங்க. வாங்குற முடிவில் இவ்வளவும் கஷ்டப்பட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்னா அதுக்கு காரணம் தீபக் கார்ஸில் கொடுத்தா குவாலிட்டியான கார்ஸ் மட்டும் தான் கொடுக்கணும். அதை உங்களுடைய திருப்தி இல்லாமல் வியாபாரம் பண்ண மாட்டேன். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான். எல்லா வண்டியும் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டோம். இன்ஜின் ரூமெல்லாம் நல்லா கிளியராக இருக்குது பாருங்க. ஒரு சின்ன அழுக்கு இல்லை, நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க பாருங்க. கம்பெனியில் வந்து மேட் அப்படியே இருக்கு பாருங்க. நல்லா இது நீட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காரு கஸ்டமரு. இப்போதைக்கு எந்த ஒர்க்கும் இல்லை. இன்ஜினெல்லாம் நல்லாவே இருக்குது. டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேச விட்றேன். இதோட கடை அவர் உங்களுக்காக இது ஆஃபராக உங்களுக்கு என்னால் என்ன பண்ண முடியும்னா கேஷோட வந்தீங்கன்னா நாலரை லட்சத்தை உடைக்கும் முயற்சி பண்ணுவேன். அந்த ப்ரைஸு நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க முடியாதுங்க. ரெண்டு ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் XUV five hundred. கட்டாயம் சேலஞ்சு கட்டிக்கலாம். நம்ம கண்டிஷனில் ஒரு குறை இல்லாமல் ஃபேன்சி நம்பரோட ரெண்டு ஓனர் மட்டும் டைரக்ட் கஸ்டமர் வண்டி. நான் சொல்கிற ப்ரைஸில் யாராலும் கொடுக்க முடியாது. வேணா சேலஞ்சு பிடிக்கலாம். அதே போல் இந்த வண்டியை வாங்க வரவங்க எக்ஸ்சேஞ்சுக்கு கண்ண முடியினா லோன் ஆஃபர் உண்டுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் குவாலிட்டியாக தான் கொடுப்போம். குவாலிட்டியான கார் மட்டும் தான் கொடுப்போம். தீபக் கார்ஸில் நம்பி வாங்க. எல்லா காருமே இருக்குது. உங்ககிட்ட ஏதாச்சும் கார் விற்க முடியலன்னா எனக்கு ஃபோட்டோ மட்டும் அனுப்புங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அது நல்ல ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.